அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. லம் யகுன் என்பதில் உள்ள அந்த நூன் போக்கப்படும் நான்கு நிலைமைகளில். முதலாவது, அது முலாரியான ஃபஅலாக இருக்க வேண்டும். யஜிபு அன் யகூனல் ஃபஅலு ஃபீ சீகத்தில் முலாரி, அந்த ஃபஅல் வந்து முலாரியான ஃபஅலாக இருக்க வேண்டும். கான என்பது யகூனுன்னு இருக்கணும். வலைசல் மௌலி அவில் அம்ர், மாலியான ஃபஅலாகவோ அம்ர் ஃபஅலாகவோ இருக்கக்கூடாது. முலாரியான ஃபஅலா இருக்கணும். லம் யகுன் இந்த அமைப்புல இருக்கணும். இரண்டாவது மஜ்ஸூமத்தன், அதாவது துஹதஃபுன் நூனு இதா கானல் ஃபஅலு மஜ்ஸூமம் பில்லம், லம்மை கொண்டு ஜஸம் செய்யப்பட்ட ஃபஅலாக இருக்க வேண்டும். அப்பதான் அந்த நூனு போக்கப்படும். வலைச மர்ஃபூஅன் அவ் மன்சூபன், அது ரஃபா செய்யப்பட்ட நிலைமையிலோ நசபு செய்யப்பட்ட நிலைமையிலோ அந்த ஃபஅலு இருக்கக்கூடாது. மூணாவது லா தத்தசிலு பி லமீரின், லமீர் வந்து சேர்ந்திருக்க கூடாது. அப்படி சேர்ந்திருந்தா அந்த நூன் வந்து போக்கப்படாது. லா துஹதஃபு நூனு இதத்தஸலத் பி லமீரின் முத்தஸிலின் முத்தஹர்ரிக்கின் மிஸ்ல ஹா அவு துஹ், துஹ்னு போட்டிருக்காங்க, தவறா போட்டிருக்காங்க. ஹா என்பதோ ஹூ என்பதோ கே என்பதோ குமா என்பதோ இந்த முத்தசிலான லமீர்கள் லம் யக்குன்க்கு பின்னாடி சேர்ந்து வந்துடக்கூடாது. லம் யக்குன் ஹூ லம் யக்குன் ஹா என்று வந்துவிட்டால் அப்பொழுது அந்த ஹா போக்கப்படாது. இந்த லமீர்கள் சேர்ந்து வராமல் இருந்தால் அந்த நூன் போக்கப்படும். நான்காவது லா யலீஹா சாக்கின், அந்த ஃபேலுக்கு பின்னாடி இந்த லம் யக்குன் என்பதற்கு லம் யக்குன்னா லம் யக்குன் அந்த வசன் ஃபுல்லா லம் யக்குன் லம் யக்கூனா லம் யக்கூனு லம் தக்குனா, சரிங்களா? இந்த லம் யக்குனுக்கு பின்னால் சுக்குன் வரக்கூடாது. லா துஹதஃபு நூனு இதா கான பஅதஹா ஹர்ஃபுன் சாக்கினுன் மிஸ்ல அலிஃப்லாம் அத்-தஅரீஃபி, மஐஃபாவுடைய அலிஃப்லாம் வந்துச்சுன்னா என்னவாயிருங்க, அதுல மொத சுக்குன் இருக்கு அப்படின்றதான் அர்த்தம், சரிங்களா? அப்ப லம் யக்குன் நில்லதீனன்னு போயிரும். இந்த நான்கு அமைப்பும் சேர்ந்து இருந்தால்தான், இந்த நான்கு ஹாலாத்துகள் இருந்தால்தான் அந்த நூன் என்பது போக்கப்படும். முலாரியான ஃபேலா இருக்கணும், லம்மை கொண்டு ஜசம் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும், லமீர் சேராமல் இருக்க வேண்டும், அந்த ஃபேலுக்கு பின்னால் சுக்கூன் வராமல் இருக்க வேண்டும். இந்த நான்கும் அமைந்தால் அந்த நூனை போக்குவது ஜாயிஸ். மரியம் அம்மா அவங்க சொல்லுவாங்க, லம் அக்கு பகியா, நான் நடத்தை கெட்டவளாக இல்லையே. லம் அக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லம் அக்குன் அப்படின்னு எல்லாம் அந்த இடத்துல சொல்ல மாட்டோம். லம் அக்கு நூன் போக்கப்பட்டிருக்கு, அப்படி போக்குவது ஜாயிஸ்.